இடங்கள்ல இந்த மாதிரி ஆடை அணிவித்து வரலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு பெரிய இஷ்யூ வந்து கோயம்புத்தூர்ல பூ மார்க்கெட்ல இன்னைக்கு நடந்திருக்குங்க. ஒரு ஸ்டூடெண்ட் அவங்க வந்து பூ வாங்கலாம்னு சொல்லி கோயம்புத்தூர்ல ஒரு பூ மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க மாடர்ன் ட்ரெஸ்ல போயிருக்காங்க. உள்ளுக்கு அவங்க கூட யாரோ அந்த ஸ்டூடெண்ட் கூட இன்னும் 2, 3 பேர் போயிருக்காங்க. ஸோ உள்ளுக்கு என்ட்ரு ஆனோன்னா ஒரு பூக்கடைக்காரர்கிட்ட பூ விசாரிச்சிருக்காங்க. அந்த அங்க இருந்த ஒருத்தவங்க, என்னம்மா இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வரீங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்ல அந்த ஸ்டூடெண்ட்க்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. என்னங்க நீங்க சொல்றீங்க, இது என்னோட உரிமை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீங்க இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு இங்க எல்லாம் வரக்கூடாது, பொது இடங்கள்ல தானே இதெல்லாம் நான் இது எல்லாருக்கும் சுதந்திரமான இடம் தானே, இங்க நான் போட்டு வரது என்ன தப்பு அப்படின்னு கேட்டுருக்காங்க. உடனே அவருக்கு வந்து இவங்க இந்த பொண்ணு கூட போயிருந்த மத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப ரூடா பேசினாங்க.
முதல்ல இப்படிலாம் பேசுறது நிப்பாட்டுங்க.
அவருக்கு சப்போர்ட்டா இன்னும் 2, 3 பேர் இங்க ஆல்ரெடி 2, 3 சம்பவங்கள் நடந்துருச்சு, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
அவங்க அவங்க ட்ரெஸ் அவங்க அவங்க உரிமை, ஓகேயா? உங்களை யாரும் ஒண்ணும் பண்ண போறதில்ல. நீங்க எல்லாம் ஒழுக்கமா இருந்தா போதும்.
அவர் ஏதோ நான் ஒரு ரோல் அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்கேன் அந்த மாதிரி சொல்றாரு. இவர் இந்த பொண்ணு கிட்ட சொன்னவங்க என்ன பண்றாங்கன்னா, நான் அவரை தெரியும் இவரை தெரியும் கால் பண்றேங்கிறாங்க. இவங்க இந்த பொண்ணு என்ன பண்ணாங்க, போல்டா யாரை வேணாலும் தெரியும் சொல்லுங்க, யார் வேணாலும் வரட்டும், இது என்னோட சுதந்திரம், எப்படி ட்ரெஸ் பண்ணணும், இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சா அப்படின்னு சொல்லி அவங்க ஆக்ரோஷமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
யாருல வேணா வரலாமா இல்லையா? பப்ளிக் மார்க்கெட் தானே. இப்படி சொல்லுவீங்க?
அந்த நிறைய பேர் கூட்டமா சேர்ந்துட்டு இவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி போட்டு வரக்கூடாது அப்படிங்க.
ரேண்டமா ஒருத்தவங்க வரவங்க கிட்ட இப்படி பேசுவீங்களா?
எனக்கு தெரியல. அதாவது சில கோவில்கள்ல தான், கோவில்கள்ல பாரம்பரியம் படி வந்து ட்ரெஸ் போட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சில கோவில்ல இருக்கு.
நான் இந்த ட்ரெஸ் அரைகுறைனா வேற எந்த வேற எந்த ட்ரெஸ் போடுறது? நீங்க வேற ஏதாவது லிஸ்ட் வச்சிருக்கீங்களா?
அதனால அந்த கோவில்களுக்குலாம் போகும்போது அவங்க வந்து ட்ரெஸ் கோட் ஃபாலோ பண்ணணும். ஆனா பொது இடங்கள்ல இந்த இடத்துக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான் போட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நான் எங்கேயும் கேள்விப்பட்டதில்ல. அவங்க கேட்ட அதாவது கோயம்புத்தூர் பக்கத்துல வேற ஏதாவது கிராமத்துல நடந்தா கூட சரி, அவங்கெல்லாம் வந்து பயங்கரமா பாரம்பரியத்தை இது பார்த்துட்டு அவங்க வந்து இப்படிதான் அவங்களோட ஏரியால வந்து ட்ரெஸ் கோட் இருக்கும், அதனால அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, தெரியாம பேசுறாங்கன்னு நினைக்கலாம். இருந்தாலும் தெரியாம கூட பேசக்கூடாது. ஒருத்தவங்களோட சுதந்திரம் அது, அவங்க எப்படி போட்டுட்டு வரணுங்கிறது அந்த பொண்ணு டிசைட் பண்ணுவா. இவங்க பேசுனதுல எனக்கு இதே மாதிரி டெல்லியில ஒரு ஹோட்டல்ல நம்ம தமிழ்நாட்டோட வேஷ்டி சட்டை சாரி அணிஞ்சிட்டு போனவங்களுக்கு சாப்பாடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த பெண் அவங்க உடுத்திருக்க ஆடையினால் அவங்க நிராகரிக்கப்படுறாங்கிறது ஒரு அவல நிலைங்க. ஸோ வந்து நீங்க என்ன மாதிரி கமெண்ட்ஸ் பண்றீங்கன்னு நான் பாக்குறேன். ஸோ அவங்க சொன்ன அந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாது.